Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரசம். ரீசெண்டாக ஒரு மைசூரில் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போன போது அங்கே கேட்ரிங்கில் வந்து வெட்டிங் கேட்ரிங்கில் வந்து ஒரு ரசம் ஒன்று சர்வ் பண்ணாங்க. ஒரு மாதிரி மசாலா ஃப்ரைவோட அந்த ரசம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் மெதுவாக அந்த கேட்ரிங் காரர்கிட்ட எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் அந்த இன்க்ரீடியன்ட்லாம் சொல்லி எப்படி பண்ணணும்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த ரசம் மைசூர் கேட்ரிங்கில் வைக்கக்கூடிய இல்லை கர்நாடகா கேட்ரிங் ஸ்டைலில் ஒரு ரசம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே துவரம்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவராக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்ல தண்ணி தான், அப்படியே சேர்த்துறேன். கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி, இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும், இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய். இப்போ அந்த குக்கரை மூடி ஒரு மூணு சவுண்டு. இந்த இது வந்து நல்ல தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது, ரொம்ப ரொம்ப நீர்க்க வரக்கூடாது. அந்த மாதிரி பதத்துக்கு இதை cook பண்ணிவிட்டு ஸ்மாஷ் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது இந்த பக்கம் பர்னரில் பருப்பு வச்சுருவோம். நான் இந்த பக்கம் பர்னரில் ஒரு பேன் வைக்கிறேன். பேன் நல்லா சுடட்டும். இந்த மைசூர் இந்த ரசத்துக்கு வந்து இந்த மைசூரில் பண்ணக்கூடிய இந்த ரசத்துக்கு வந்து அவங்க ஒரு பொடி ஒன்று பண்ணுறாங்க. அந்த பொடி தான் இந்த ரசத்தோட ஹைலைட்டு. வாங்க இந்த பொடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை நான் மெஷர்மெண்ட்டோடு சொல்கிறேன். முதல்ல இதை நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நம்ம பொடியை அரைச்சிக்கணும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து நான் சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த ரசம் வந்து ரொம்ப சிம்பிளான ரசம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். பருப்பு சாரோடு இந்த மசாலா பொடியை சேர்த்து கொதிக்க வைக்கிறது தான் ரசம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் எல்லாமே டீஸ்பூன், இது வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். நம்மளோட கடுகு நல்லா கிராக்கில் ஆகுது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, நாலு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் பாசி பயறு. இதுதான் இந்த ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ். இதில் எட்டு டீஸ்பூன் தனியா. நான் வந்து பாசிப்பயிறு வந்து ரெண்டு டீஸ்பூனு, எட்டு டீஸ்பூன் தனியா. இப்போது இது எல்லாத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வருங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு துண்டு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டையும் ஒரே ஒரு துண்டு ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். ஆனால் அவங்க இந்த ரெசிப்பியில் இன்னும் கொஞ்சம் பெரிய துண்டாக பட்டை சேர்க்குறாங்க. இந்த குவான்டிட்டிக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்க்குறாங்க. நான் வந்து சேர்க்கலை, நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இல்லை பட்டை அந்த ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இன்னொரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம், இன்னும் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து இந்த பேடிகை சில்லி, இது வந்து ஒரு பத்து பேடிகை சில்லியை ஒன்றும் பாதியாக பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். இதை ஸ்லோ ஃப்ளேமில் எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. இது மூணாவது சவுண்டு, இன்னும் ஒரு சவுண்டு வரட்டும், நாலாவது சவுண்டு ஆஃப் பண்ணிவிடும். இங்கே அதுக்குள்ளே நம்மளோட இந்த ஸ்பெஷல் பொடிக்கு தேவையான மசாலாவை போட்டு நம்ம அரைச்சின்னு இருக்கோம், இது வறுத்துன்னு இருக்கோம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ். நாலு சவுண்டு வந்துடுத்து. நான் குக்கர் ஆஃப் பண்ணிடுறேன். அதே மாதிரி நம்மளோட இந்த பேனையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். போய் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி நம்மளோட பருப்பு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கூழ் மாதிரி ஆக்கிடுங்க. இப்போ மறுபடியும் அதை வந்து நல்லா மசிச்சுட்டு உங்களை நான் காட்டுறேன். மத்து போட்டு நல்லா மசிச்சு விட்ருங்க. பருப்பு அம்சமே இருக்கக்கூடாது, தண்ணி அம்சமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட பொடி கரைச்சதுக்கு, ரசப்பொடி கரைச்சது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் மிளகாயெல்லாம் கீழே சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதை நல்ல ஒரு ஃபைன் பொடியாக அரைச்சி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த ரசத்துக்கு வறுத்த அதே பேனை வைக்கிறேன். நான் வந்து ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யில் தான் தாளிக்க போகிறேன். நம்ம விட்ட நெய் சுட்டுடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். நம்மளோட கடுகும் ஜீரகமும் கிராக்கில் ஆகுது. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, இங்கிட்டக்க தேங்காய் வச்சுருக்கேன், துருவின தேங்காய். துருவின தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன். கூடவே நம்ம வறுத்த பொடி இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு டீஸ்பூன் நம்ம வறுத்த அந்த பொடியும் இந்த நெய்யில் ஒரு பரட்டு பரட்டுங்க. செம்ம ஸ்மெல், வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கு. என்கிட்ட புளிச்சாறு வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, மேபி ஒரு ஐம்பது கிராம் தண்ணி, புளிச்சாறு ஐம்பது கிராம் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லம். அவருங்க வந்து இதில் வந்து அவங்க ரசத்தில் வந்து ரொம்ப ஒரு திதிப்பு தன்மை இருந்தது. வெல்லம் ஜாஸ்தியாக சேர்க்குறாங்க, நான் சேர்க்கலை. கொஞ்சமாக பெருங்காயம். நம்ம அரைக்கும் போதும் பெருங்காயம் சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சமாக பெருங்காயம். இப்போது நம்ம வேக வச்சு வச்ச இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துறேன். குக்கர் ஆரம்பி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா திக்காக இருக்குது. நான் இன்னொரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரசம் கன்சிஸ்டன்சிக்கு ஆக்கிடுங்க இது. ஏன்னா ஒன்றும் நம்ம கொதிக்க போகிறது, கொதிச்சதுன்னா ரெடியூஸ் ஆகும். அதில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கூட இருந்தாலும் தப்பு இல்லை. ரசம் கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு இந்த பொடி கொஞ்சம் தேவைப்படுது, இந்த பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை உப்பு தேவைப்படுது. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு மூடி போட்டு நல்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் அலோவ் பண்ணு. நம்மளோட கர்நாடகா கேட்ரிங் ஸ்டைலில் செஞ்ச ரசம் தயார். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான ரசம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அட்டகாசமான ரசம் கர்நாடகா கேட்ரிங் ஸ்டைலில். சாத்து கூட நல்ல குழசலான சாதம், ஒரு ஸ்பூன் நெய் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நம்மளோட கர்நாடகா கேட்ரிங் ஸ்டைலில் ரசம் தயார். கர்நாடகா கேட்ரிங் ஸ்டைலில் நம்ம பண்ண ரசம் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.